Hi Geeks, எப்படி இருக்கீங்க? யாராச்சும் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்னு கேட்டால் கண்டிப்பாக எல்லாரும் ஒரே பதில் தான் சொல்லுவாங்க, அது இருபத்தி நாலு மணி நேரம். ஆனால் இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கண்டிப்பாக நல்லபடியாக நம்ம யூஸ் பண்ண வேண்டிய நேரம் எதுன்னு கேட்டால் அதுக்கு பதில் நம்ம தூங்குறதுக்கு முன்னே ஸ்பெண்ட் பண்ணுற ஒன் ஹவர். நம்ம தூங்குறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னே நம்ம செய்கிற வேலைகள் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை அண்ட் டோட்டல் லைஃப்பை டிசைட் பண்ணும். நான் ஏதோ இங்கே எக்ஸாஜரேட் பண்ணி சொல்கிற மாதிரி இருக்கலாம், ஆனால் சயின்டிஃபிக்காக பண்ண பல ஸ்டடீஸில் தூங்குறதுக்கு முன்னே ஸ்பெண்ட் பண்ணுற அந்த ஒன் ஹவர் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்னு ப்ரூவ் ஆயிருக்கு. நேஷ்னல் லைப்ரரி ஆஃப் மெடிசன் என்ற ஒரு சயின்டிஃபிக் ஆர்கனைசேஷன் செஞ்ச ஸ்டடி படி தூங்குறதுக்கு முன்னே இருக்கிற நம்ம பிஹேவியர் இல்லை ஹேபிட்ஸ் லாங் டேர்ம் மெமரி மேலே இம்பேக்ட் கொடுக்கும்னு ப்ரூவ் ஆயிருக்கு. எதுக்குன்னா நம்ம தூங்கினாலும் நம்ம பிரெயின் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அதனால தான் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண மெமரிஸ் அந்த டேட்டா ஃபுல்லாக பிரெயின் நம்ம தூங்கிக்கிட்டு இருந்தாலும் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு தான் நீங்கள் அப்சர்வ் பண்ணியிருந்தா அன்னைக்கு நடந்த இன்சிடென்ட்ஸ் அண்ட் தாட்ஸ் சில முறை நம்ம கனவுல கூட வரும். இன்னும் சொல்லணும்னா படுக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னே நம்ம திங்க் பண்ணுற விஷயங்கள் நம்ம மைண்டில் படுத்ததுக்கு பிறகு கூட ப்ராசஸ் ஆகிக்கிட்டு இருக்கும். அதுக்கு தான் பெஞ்சமின் ஹார்ட்லே ஒரு விஷயத்த சொன்னார், what you do before bed sets the tone for the rest of the life. This is where the deepest habits are formed. சிம்பிளாக சொல்லணும்னா படுக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஏதாச்சும் ஸ்ட்ரெஸ் இல்லை டென்ஷனான விஷயங்கள் நடந்தால் அது ஸ்லீப்பை கூட இம்பேக்ட் பண்ணும். அண்ட் மைண்டில் அதனுடைய எஃபெக்ட் நெக்ஸ்ட் டே கூட காட்டும். ஸோ குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் நல்லா இருக்கணும்னாலும் அடுத்த நாள் மார்னிங் எனர்ஜெட்டிக்காக எழுந்திருக்கணும்னாலும் படுக்கிறதுக்கு முன்னே சில இம்பார்ட்டன்ட் திங்ஸ் பண்ணணும் அண்ட் சில அன்னெசரி திங்ஸ் கூட ஸ்டாப் பண்ணணும். இதை எல்லாத்தையும் பெஸ்ட் ஹேபிட்ஸ் பிஃபோர் ஸ்லீப்ன்ற இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் லைக்ஸ் நம்ம வீடியோவை நிறைய பேருக்கு கொண்டு போகும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல most obvious habit, ditch your phone. படுக்கிறதுக்கு முன்னே மொபைல் ஃபோன் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் ஆல்மோஸ்ட் யாரும் இதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஒரு ஸ்டடி படி என்ன தெரிஞ்சதுன்னா almost ninety six percent nine percent users படுக்கிறதுக்கு முன்னே ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. இன்னும் சில பேர் ஃபோன் பார்த்துக்கிட்டே தெரியாமல் அப்படியே தூங்கிடுவாங்கன்னு தெரிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஃபோன் வச்சுக்கிட்டு படுத்துப்பாங்க. அதனால வர ரேடியேஷனால எதுனாலும் நடக்கலாம். அண்ட் நைட் டைமில் ஃபோன் ஸ்க்ரீன்ல இருந்து வர ப்ளூ லைட் நம்மளோட சர்க்காடியன் ரிதமை இம்பேக்ட் பண்ணும். ஸோ நீங்கள் அப்சர்வ் பண்ணீங்கன்னா நைட்டெல்லாம் ஃபோன் பார்த்துட்டு படுத்தா மார்னிங் எழுந்த பிறகு கொஞ்சம் ஸ்லீப்பியாகவும் டயர்டாகவும் இருக்கும். இதெல்லாம் நைட் படுக்கிறதுக்கு முன்னே ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால நடக்கும். ஸோ லைஃப்பில் ஏதாச்சும் அச்சீவ் பண்ணணும்னாலும் நல்லா வேலை செய்யணும்னாலும் எல்லாத்தோட முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது படுக்கிறதுக்கு முன்னே ஃபோனை பார்க்காம இருக்கிறது. பட் இது நினச்ச அளவுக்கு ஈஸியான விஷயம் கிடையாது.
ஏன்னா டெக்னாலஜி கம்பெனிஸ் அவங்களோட யூசர்ஸை ஸ்க்ரீன்ஸ்க்கு அடிக்ட் ஆகிற விதமாக கண்டென்ட்டை கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு வாட்டி ஸ்க்ரோலிங் ஸ்டார்ட் பண்ணால் அதை நிறுத்துறது கஷ்டமாக இருக்கும். படுக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் முன்னாடி கான்ஷியஸாக ஃபோனுடைய இன்டர்நெட்டை ஆஃப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் டிசேபிள் பண்ணி ஃபோனை தூரமாக வச்சுடுங்க. ஃபோன் யூஸ் பண்ணுற ஹேபிட்டை வேற ஏதாச்சும் ப்ரொடக்டிவ் ஹேபிட்டோட ரீப்ளேஸ் பண்ணுங்க. ஒரு புக் படிக்கிறது, இல்லை ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இப்படி ஒரு பர்சனல் ஸ்பேஸை கிரியேட் பண்ணிக்கோங்க. படுக்கிறதுக்கு முன்னாடி ஃபோன் யூஸ் பண்ணுற பழக்கம் குறைச்சிக்கணுன்னா எவ்ரிடே ஒரே நேரத்துக்கு தூங்குறத பழகிக்கணும். அதனால சர்க்கேடியன் ரிதம் செட் ஆகும். பயாலாஜிக்கலாக நம்மளோட பாடி சிக்னலை கொடுக்கும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம கையில் ஃபோன் இல்லைன்னா தூக்கம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். முதல்ல ஃபோன் பார்க்காம இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் ஒன்ஸ் பழகிட்டா நெக்ஸ்ட் உங்களுக்கு ஃபோன் பார்க்கவே பிடிக்காது. இன்னும் நீங்கள் என்ன பண்ணலாம்னா மேனுவலாக நீங்கள் ஃபோனில் ரிமைண்டர் செட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு நல்ல கேப்ஷனை ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ரிமைண்டரை பார்த்த உடனே ஃபோனை தூரமாக வைக்கணும்னு தோணணும். அந்த விதமான கோட்டை ஒன்று எழுதிக்கோங்க. எதுக்குன்னா நம்ம ஃபோனில் பார்க்குற ஷார்ட்ஸ் ஆர் ரீல்ஸ் வித்தின் செகண்ட்ஸில் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். அதனால பிரெயின் ரியாக்டிவ் மோடுக்கு போயிடும். இப்படி பண்ணுறதுனால பிரெயினோடைய பீஸ்ஃபுல் ஸ்டேட் டெஸ்ட்ராய் ஆகும். ஸோ படுக்கிறதுக்கு முன்னே ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி no phones, no chaos, only peace. Number two, write three good things for today. Gratitude என்னது நம்மளை சந்தோஷமாக திருப்தியாக வாழ ஹெல்ப் பண்ணும். கிராட்டிடியூட்னா நன்றி உணர்வு. இதனால் நமக்கு பாசிட்டிவ் எமோஷன்ஸ் மைண்டில் ஜென்ரேட் ஆகும். அதனால் மென்டல் ஹெல்த் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஒரு ஸ்டடியில் கிராட்டிடியூட்னால பாசிட்டிவ் எமோஷன்ஸ் மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கலாக கூட நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. Like blood rate, heart pressure, breathing pattern, இது எல்லாத்தையும் டிஃப்ரென்ஸ் வரதை அண்ட் பாசிட்டிவ் சேஞ்சஸ் வரதை அப்சர்வ் பண்ணாங்க. கிராட்டிடியூட் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்கள ரிலாக்ஸேஷன் பெட்டராக இருக்கும்னு ப்ரூவ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் லைஃப்பில் நீங்கள் எந்த விஷயத்துக்கு கிரேட்ஃபுல்லாக இருப்பீங்களோ அது மேலே த்ரீ பாயிண்ட்ஸ் எழுதுறதுனால ஓவரால் ஹாப்பினஸ் கூட இன்க்ரீஸ் ஆகும்னு ப்ரூவ் ஆயிருக்கு. முக்கியமாக படுக்கிறதுக்கு முன்னாடி கிராட்டிடியூடை எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுனால நமக்குள்ள ஹாப்பி ஃபீலிங் வரது மட்டும் இல்லாமல் பிரெயின் ரிலாக்ஸ் ஆகும், ஸ்லீப் குவாலிட்டி கூட இன்க்ரீஸ் ஆகும். ஒரு வாட்டி நீங்களே யோசிச்சு பாருங்க, படுக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நமக்கு நல்லது நடந்ததுன்னு நினச்சிக்கிட்டு ஒரு பாசிட்டிவ் தாட்டோட தூங்குனா ஆங்ஸைட்டி இருக்காது, நிம்மதியாக தூக்கம் வரும். கிராட்டிடியூட்னா எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் டைம் எடுத்துக்கிட்டு நம்மளோட வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை அப்ரிஷியேட் பண்ணுறது. இது நம்ம வாழ நமக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். நம்மளை நம்ம பேட் பண்ணிக்கிட்டு நமக்கு நடந்த நல்லது அதில் நம்மளோட ரோலை அப்ரிஷியேட் பண்ணிக்கிறது. இந்த கிராட்டிடியூட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இல்லை புக்கில் எழுதும்போது நம்மளை நம்ம புகழ்ந்து எழுதிக்கிறது என்னதுன்னு தோணலாம். ஆனால் பல ஸ்டடீஸ் கிராட்டிடியூடோட தான் ஹாப்பினஸ், பாசிட்டிவிட்டி, ப்ரொடக்டிவிட்டி இம்ப்ரூவ் ஆகும்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ஸோ படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பேப்பர் மேலே கிராட்டிடியூட் காட்டின ஒரு த்ரீ பாயிண்ட்ஸை எழுதுங்க. இந்த த்ரீ பாயிண்ட்ஸ் அன்றைய நாளில் உங்கள் சக்ஸஸை காட்டும். அது ஏதோ பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கணும்னு இல்லை. ஒரு சின்ன டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணாலோ இல்லை ஒரு நாளில் பாசிட்டிவாக உங்களுக்கு தோன்ற விஷயத்த எதுனாலும் சரி எழுதுங்க. இப்படி எதுவாக இருந்தாலும் ஓகே, யாரை பற்றினாலும் பரவாயில்லை, ஜஸ்ட் உங்கள் மனசுக்கு பிடிச்சா போதும், எழுதுங்க. நிறைய யோசிக்காதீங்க. உதாரணத்துக்கு என்னோட கிராட்டிடியூட் ஜேர்னலில் என்ன இருக்கும்னா, I am grateful for finishing video script today. I am grateful for not eating junk food outside. I am grateful for having healthy conversations today with my family. இப்படி அந்த நாளில் நடந்த சின்ன சின்ன பாசிட்டிவ் விஷயங்களில் கிராட்டிடியூட் ஜேர்னலில் நோட் பண்ணிப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாள் எவ்வளோ டஃப்பாக போனாலும் படுக்கிறதுக்கு முன்னே மூணு நல்ல விஷயங்களை நோட் பண்ணிக்கிறதுனால அந்த டே நல்லபடியாக எண்ட் ஆகி நெக்ஸ்ட் டே ஹோப்ஃபுல்லாக ஸ்டார்ட் ஆகும். So write three good things happen to you every day. Next, write three priorities for tomorrow. ராத்திரி படுத்துக்கிட்டு அடுத்த நாள் ஏஞ்ச பிறகு அந்த நாள் ஃபுல்லாக எவ்ரி மினிட் பிளான் பண்ணிக்கணும்னு சொல்லலை. எதுக்கு நான் ஒரு டு டூ லிஸ்ட்டை வச்சுக்கிட்டு எல்லா டாஸ்க்ஸும் நோட் பண்ணிக்கிட்டா காலையில் எழுந்த உடனே மைண்டில் ஆங்ஸைட்டி ஸ்டார்ட் ஆகிடும். இத்தனை வேலைகள்னு ஃபியர்ஃபுல் இல்லை டென்ஷன் ஸ்டார்ட் ஆகிடும். ராத்திரி படுக்கிறதுக்கு முன்னே ப்ராக்டிஸ் பண்ண கிராட்டிடியூட் அண்ட் பாசிட்டிவ்னஸ் மறைஞ்சிடும். அண்ட் இத்தனை வேலைகள் இருக்குது ஃபினிஷ் பண்ணணும்னு ஒரு வரி ஸ்டார்ட் ஆகிடும். ஆக்சுவலாக ஒரு நாளில் என்னென்ன பண்ணணும், எப்போ பண்ணணும்னு பிளான் பண்ணிக்கிறது நல்லது தான். ஆனால் பிளானிங்க்கு, ஓவர் திங்கிங்க்கு, பர்டனுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு தான் நான் சஜஸ்ட் பண்ணுறது என்னென்னா, படுக்கிறதுக்கு முன்னே ஒரு த்ரீ ஒர்க்ஸ் நாளைக்கு என்ன பண்ணணும்னு ப்ரியாரிட்டி லிஸ்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. அந்த மூணு வேலைகள் தவிர வேற எந்த பாயிண்ட்ஸும் நோட் பண்ணாதீங்க. ப்ரொடக்டிவிட்டி, நல்லா வேலை செய்ய பாசிட்டிவிட்டி இருக்கணுமே தவிர அது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடாது. அதுக்கு தான் ஜிம் கோலின் என்ற ஒரு பிஸ்னஸ் எக்ஸ்பர்ட் ஒரு வார்த்தை சொன்னார், if you have more than three priorities you don't have any. இங்கே இன்னொரு லாஜிக் இருக்கு. அது என்னன்னா, இந்த மூணு டாஸ்க்ஸ் இல்லை ப்ரியாரிட்டிஸ் அப்படின்னா அந்த நாளில் நீங்கள் பண்ண வேண்டிய வேலைகளில் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆனது. அதே விதமாக உங்கள் லைஃப்பில் நீங்கள் எதை அச்சீவ் பண்ணணும்னு கோல் வச்சுக்கிட்டீங்களோ அந்த கோல் ரீச் ஆக இந்த த்ரீ ப்ரியாரிட்டிஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். எதுக்குன்னா ஒரு நாளில் நம்ம செய்ய வேண்டிய வேலைகள், டாஸ்க்ஸ் நிறைய இருக்கும். ஆனால் ப்ரியாரிட்டிஸ் மட்டும் மூணு தான் இருக்கும். So write your top three priorities of the day. ஏன் த்ரீ ப்ரியாரிட்டிஸை நோட் பண்ணிக்க சொல்கிறேன்னா, ஜென்ரலாக நம்ம எல்லாம் டெய்லி ஒரு ஃபிக்ஸ்டு ரொட்டீனுக்கு பழகிட்டு இருப்போம். ஒரே ஒர்க் ரொட்டீனில் இல்லை டெய்லி ஜாப்க்கு பழகிட்டு ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து நம்மளோட லாங் டேர்ம் கோல்ஸை கண்டுக்க மாட்டோம். அதுக்கு தான் லாஸ்ட் இயர் எப்படி இருக்குமோ இந்த வருஷம் கூட அப்படி தான் இருக்கும், அடுத்த வருஷம் கூட அப்படி தான் இருக்கும். எந்த விதமான சேஞ்ச் இருக்காது. மாற்றம் வரணும்னா நம்ம நம்மளோட ப்ரியாரிட்டிஸை அடிக்கடி ரிமைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். மார்க் வேகர் என்ற ஒருத்தர் ஒரு வார்த்தை சொன்னார், if you want tomorrow to be better than today then be prepared to do something different today than you did yesterday. நாளைக்கு என்றது நல்லா இருக்கணும் அண்ட் உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னா நேற்று செஞ்சதை விட இன்னைக்கு புதுசாக ஏதாச்சும் பண்ணணும். ஆனால் புது வேலை செய்யணும்னா நம்ம பிரெயின் அதை அக்செப்ட் பண்ணாது, கண்டிப்பாக வேணான்னு சொல்லும்.
ஈஸியாக இருக்கிற வேவை சூஸ் பண்ணிக்க சொல்லும். எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு மேனிப்புலேட் பண்ணும். ஸோ அதை நம்ம மேனிப்புலேட் பண்ணணும்னா ஸோ அதை நம்ம மேனிப்புலேட் பண்ணணும்னா படுக்கிறதுக்கு முன்னாடி லைஃப்லையும் இல்லை நாளைக்கும் நம்ம பண்ண போகிற வேலைகளில் ப்ரியாரிட்டிஸை நோட் பண்ணிக்கணும். இப்படி எழுதுறதுனால பிரெயினுக்கு கூட பழகும். நம்ம சீரியஸாக இருக்கோம்னு நம்ம பிரெயின் ஐடென்டிஃபை பண்ணும். ஸோ அதை தடுக்காமல் அதை செய்ய ஹெல்ப் பண்ணும். So write three priorities for tomorrow before going to sleep. So friends, one hour time period before we go to sleep is most crucial time of the day. Use it wisely. நீங்களும் இந்த ஹேபிட்ஸை ஃபாலோ பண்ண பிறகு உங்கள் லைஃப்பில் சேஞ்சஸை கண்டிப்பாக பார்க்கலாம். வீடியோ பற்றின கமெண்ட்ஸ் என்னோட ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். ஜெய் ஹிந்த்.